ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டெஸ்ட் நம்பர் 9ல் தமிழ் 8ஆம் வகுப்பு இயல் 7, 8, 9 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 6th, 7th and 8வதுல முதல் 6 இயலுக்கான டெஸ்ட் அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலுக்கு செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க, அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் டெஸ்ட் நம்பர் 9 பார்க்கலாம். முதல் கேள்வி, ஜெயங்கொண்டார் அவர்களை பரணிக்கோ ஜெயங்கொண்டார் என்று புகழ்ந்தவர்? பலபட்டடை சொக்கநாத புலவர், ஒட்டக்கூத்தர், இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார். ஆப்ஷன் ஏ பலபட்டடை சொக்கநாத புலவர். இரண்டாவது கேள்வி, கலிங்கத்து பரணியை தென்தமிழ் தெய்வ பரணி என்று புகழ்ந்தவர்? இளங்கோவடிகள், கவிமணி, ஒட்டக்கூத்தர், பலபட்டடை சொக்கநாத புலவர். Option C Ottakoothar. மூன்றாவது கேள்வி, மீரா நடத்திய இதழ்? ஊசிகள், அன்னம் விடு தூது, மூன்றும் ஆறும், குக்கு. ஆப்ஷன் பி அன்னம் விடு தூது. நான்காவது கேள்வி, எம்ஜிஆர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு? 1973, 1981, 1979, 1988. Option D 1988. ஐந்தாவது கேள்வி, தமிழ் 3000 என அழைக்கப்படும் நூல்? Naladiyar, Elathi, Thirikadugam, Thirumanthiram. Option D Thirumanthiram. ஆறாவது கேள்வி, வல்லினம் மிகும் இடங்களில் தவறானது எது? வினைத்தொகையில் வல்லினம் மிகும், உருவகத்தில் வல்லினம் மிகும், உவமைத் தொகையில் வல்லினம் மிகும், திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும். ஆப்ஷன் ஏ வினைத்தொகையில் வல்லினம் மிகும். அது தப்பு, ஏன்னா வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. மற்றபடி உருவகத்தில் வல்லினம் மிகும் ரைட்டு, உவமை தொகையில் வல்லினம் மிகும் ரைட்டு, திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும் அதுவும் கரெக்டு. வினைத்தொகையில் வல்லினம் மிகும் தப்பு, ஏன்னா வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. ஏழாவது கேள்வி, பராபரம் சொற்பொருள் தருக. இன்பப்பெருக்கு, மேலான பொருள், கடவுள், அறிவு. ஆப்ஷன் பி மேலான பொருள். எட்டாவது கேள்வி, அயோத்திதாசர் சென்னையில் ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை தொடங்கிய ஆண்டு? 1903, 1907, 1909, 1915. Option B 1907. ஒன்பதாவது கேள்வி, அயோத்திதாசர் திராவிட மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை தோற்றுவித்த ஆண்டு? 1877, 1892, 1899, 1901. Option B 1892. பத்தாவது கேள்வி, என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாதுரையாரும் ஆவார்கள் என்று கூறியவர்? அறிஞர் அண்ணா, பாரதியார், தேவநேய பாவாணர், தந்தை பெரியார். ஆப்ஷன் டி தந்தை பெரியார். பதினோராவது கேள்வி, சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர்? So Virudhachalam, Vannadasan, Rajagopalan, Lakshmi. Option A so Virudhachalam. Pudhumai Pithan அவர்களோட இயற்பெயர் தான் சோ விருதாச்சலம். 12வது கேள்வி, கலிப்பா டேஸ் ஓசை உடையது? துள்ளல், செப்பல், அகவல், தூங்கல். ஆப்ஷன் ஏ துள்ளல். 13வது கேள்வி, அடி எத்தனை வகைப்படும்? 2, 4, 5, 8. Option C 5.
14வது கேள்வி, ரேஷனல் கலைச்சொல் தருக. நேர்மை, சீர்திருத்தம், பகுத்தறிவு, தத்துவம். ஆப்ஷன் சி பகுத்தறிவு. 15வது கேள்வி, ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையை தழுவி சே சேசுராசு எழுதிய நூல்? திருவெம்பாவை, கலம்பகம், பிரபந்தம், கன்னிப்பாவை. Option D Kannippavai. 16வது கேள்வி, மு மேத்தா அவர்களின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல்? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், மகுட நிலா. ஆப்ஷன் ஏ ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. 17வது கேள்வி, அம்பேத்கர் எந்த ஆண்டு ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை என்ற அமைப்பை நிறுவினார்? 1933, 1924, 1915, 1921. Option B 1924. 18வது கேள்வி, ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை அம்பேத்கர் துவங்கிய ஆண்டு? 1930, 1924, 1927, 1931. Option C 1927. 19வது கேள்வி, பூனா ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு? 1930, 1934, 1931, 1928. Option C 1931. 20வது கேள்வி, கோமகள் அவர்களின் தமிழ்நாடு அரசு விருது பெற்ற புதினம்? உயிர் அமுதாய், அன்னை பூமி, நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல். ஆப்ஷன் பி அன்னை பூமி. ஸோ அவ்வளோதான். 8ஆம் வகுப்பு இயல் 7, 8, 9லேருந்து 20 கொஸ்டின் பார்த்துட்டோம். நீங்கள் எத்தனை கொஸ்டினுக்கு வந்து சரியாக ஆன்சர் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க. அப்படின்னு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை வேறு வழியில் சந்திக்கிறேன். Thank you.